வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது டிஃபன் சாம்பார் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். சமையல் குறிப்பில் நம்ம வந்து ஒரு நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான சாம்பார், டிஃபன் சாம்பார், இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம். ஒன் பாட் குக்கிங் மாதிரி தான். அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பேன், ப்ரெஷர் பேன் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் ஒரு துண்டு கட்டி பெருங்காயம் போடுறேன். இது கொஞ்சம் கிளறி விட்டோன்னா நல்லா பொரிஞ்சிரும். அடுத்தது வெங்காயம், பச்சை மிளகாய். இன்றைக்கி நான் பெரிய பெரிய வெங்காயம் நறுக்கி இருக்கிறேன். சின்ன வெங்காயம் வேணும்னா சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வதங்க வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்க்கலாம். நம்ம தக்காளி நறுக்கின தக்காளி ஒரு முக்கால் கப்பு வச்சுருக்கிறேன். இதோட கொஞ்சம் நறுக்கின கேரட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, துவரம்பருப்பு அரை கப் எடுத்துருக்கிறேன். அதோட பாசிப்பருப்பு ஒரு கால் கப் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி ஊற்றிடலாம். நறுக்கின கத்திரிக்காய் ஒரு கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருந்தேன், அதுவும் இதில் சேர்த்துட்டேன். மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், சாம்பார் தூள் ரெண்டு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன். இது எல்லாத்தையும் இதில் கலந்து விட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு வெயிட் போட்டு நமக்கு தேவையான அளவு விசில், மூணோ நாலோ விசில் வர வச்சிடலாம். குக்கர் இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா குழைவாக வெந்திருக்கும். நல்லா வெந்துடுச்சு. இதை நல்லா கிண்டி விட்டுட்டு இதை அடுப்பு பற்ற வச்சிட்றேன். இதிலே கருவேப்பிலை, அந்த மிளகா பொடி, சாம்பார் பொடியெல்லாம் சேர்த்து வேக வச்சதுனால நல்ல வாசனையாக இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு அது நல்லா டைல்யூட்டடாக கரைச்சி வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துடலாம் அந்த புளி தண்ணியை. அடுத்தது இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சம் தேங்காய் பொரிக்கடலை எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் வந்து கீறினது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, பொரிக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். இது ரெண்டையும் இப்போ நல்லா நைஸாக அரைச்சி, நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இந்த அரைச்சி வச்ச தேங்காய் பொரிக்கடலையை இந்த சாம்பாரில் சேர்த்துறேன். அது நல்லா தண்ணி ஊற்றி அரைக்கணும். அப்போனா தான் அதில் வந்து நல்லா பிளெண்ட் ஆகும். அது ஊற்றி நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா கொதிக்கட்டும். இந்த டிஃபன் சாம்பாருக்கு ஒரு நல்ல சூப்பரான ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். அது நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது இது நம்ம இட்லி தோசைக்கு தானே வைக்கிறோம். ஸோ வீட்டில் இருக்கிற அந்த இட்லி மாவில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க, அல்லது உங்களுக்கு தேவையான அளவு, நிறைய எடுத்துட வேண்டாம். அதை ஒரு கப்பில் போட்டு நல்லா கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணிக்கோங்க. டைல்யூட் பண்ணிவிட்டு இந்த சாம்பாரில் கலந்தோன்னா அந்த வாசனை, அந்த அரிசி மாவு உளுந்த மாவோட வாசனையும் அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், திக்னஸ் கொடுக்கும். நீங்கள் பொரிகடலை கடலை மாவு அரைச்சி ஊற்றுனீங்கன்னா இது தேவைப்படாது. ஜஸ்ட் இன் கேஸ் நீங்கள் தேங்காய் பொரிகடலை அரைச்சி ஊற்றலைன்னா இந்த தோசை மாவு இதை நல்லா டைல்யூட் பண்ணி கலந்து விட்டிங்கன்னா சாம்பார் நல்லா திக்காகவும் ஆகும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். இந்த இட்லி மாவு சேர்க்குறப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக சேர்க்கணும். நான் சொன்ன மாதிரி நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு தீயை நல்லா இறக்கி விட்டுட்டு அது ஊற்றிக்கிட்டே அப்படியே கலந்து விட்டுறணும். இல்லைன்னா கட்டி தட்டிடும், சின்ன சின்ன கட்டியாக ஆகிடும். ஸோ அது மட்டும் நல்லா கொஞ்சம் ஜாக்கிரதையாக அதை சேருங்க. இது எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சு அந்த கொதிச்சதுக்கப்புறம் தாளிதம் கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிடலாம். சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. அதை இறக்கி கீழே வச்சுருக்கிறேன். அடுப்பில் ஒரு சின்ன பேன் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம்பருப்பு ரெண்டு மிளகா வத்தல் கிள்ளி வச்சுருக்கிறேன். இது நல்லா கடுகு வெடித்து உளுந்து செவந்த உடனே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சாம்பாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து கரு கொத்தமல்லி, பச்சை கொத்தமல்லி நல்லா நிறைய எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் நல்லா மேலே தூவி விட்டுடலாம். ஏற்கனவே மல்லிப்பொடி சேர்த்துருக்குறோம். பச்சை கொத்தமல்லியும் எவ்வளோ எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா நம்மளால் முடிஞ்ச அளவு சேர்க்குறோமோ நல்லா டேஸ்ட் இருக்கும். சூப்பர் டேஸ்ட்டில் நல்ல வாசனையான டிஃபன் சாம்பார் இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.